நேத்து கூட
சார், இப்ப பீகாரை உதாரணமா எடுத்துக்காங்க சார். பீகார்ல கூட வந்து நிதிஷ்குமார் தான் முதல்வராக இருக்கிறாரு. ஆனா அவர்கிட்ட எல்லா அதிகாரமும் இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
இல்ல, நிதிஷ்குமார் நிலையும், எடப்பாடி நிலையும் வேறு வேறு.
எப்படி சொல்றீங்க சார்?
இல்ல, நிதிஷ்குமார் இப்போ அவங்க வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா, தேர்தல்ல வந்து 90 சீட்டு நிதிஷ்குமாருக்குன்னா, இவங்க ஒரு 90 சீட்டு நின்னாங்களா இல்லையா? சமபலத்தோட தானே இருக்காங்க. அந்த நிலை வந்து இங்க தமிழ்நாட்டுல இல்ல bjp.
இங்க bjp டிமாண்ட்
bjp இங்க தனியா நின்னுதுன்னா 3% 4%க்கு மேல ஏறாது. தனியா அவங்க சட்டமன்றமோ இல்ல பாராளுமன்றமோ நின்னா 3% 4% ஏறாது. ஆனா பீகார்ல bjpக்கு அந்த நிலை இல்ல. அத நீங்க ஒப்பிடணும், நீங்க பார்க்கணும்.
எந்த கட்சியில எல்லாம் பாஜக கூட்டு வைக்குதோ அந்த கட்சியெல்லாம் கபலீகரம் பண்ணிட்டு தானே சார் அங்க ஆட்சியை கொண்டுட்டு வர்றாங்க.
இல்ல, அது பாஜகவுடைய சூழ்ச்சி அதுதான்மா.
சார் இங்கேயுமே ஒண்ணுமே
அவங்க இந்தியா முழுக்க வந்து ஒவ்வொரு அவங்க வந்து அவங்களுக்கு நியாயம், சட்டம் எதுவுமே அவங்களுக்கு இல்ல. அவங்க ஒரு அட்ராசிட்டி தான் பண்ணிட்டு வராங்க.
அப்போ ஓகே.
அநியாயம் தான் பண்ணிட்டு வராங்க.
அப்ப நீங்க சொன்ன பதிலுக்கான கேள்வி இதுதான். அப்ப வந்துட்டு தமிழகத்திலயும் வந்துட்டு தமிழகத்துல ஆட்சியை பிடிக்கணும், மறைமுகமா ஆட்சியை பிடிக்கணும் அப்படின்னா திமுக பாஜகவை தானே எதிர்த்தாங்கணும், வேற வழி இல்லையே. இப்ப அதிமுகவினுடைய கூட்டு வச்சுக்கிட்டு எப்படியாவது தமிழகத்துல ஆட்சியை பிடிக்கணும்னு பாஜக நினைக்குது அப்படின்னா திமுக எதிர்கட்சியாக கருத வேண்டியது பாஜகவே தானே, அவங்கள தானே எதிர்க்க முடியும். ஏன்னா இங்க பாஜக
அது நான் என்ன கேட்கிறேன், பாஜகவ நீங்க ஏன் எதிர்க்கட்சியா நினைக்கிறீங்கன்றேன். நீங்க தானே பாஜக வளர்த்து விடுறீங்க. ஒரு நாளைக்கு நீங்க பாருங்க, திமுக, திமுக கூட்டணி கட்சி தலைவர்களுடைய அந்த ஸ்பீச்சு, பேட்டிகள் எல்லாமே பாருங்க. ஒரு நாளைக்கு 10 முறையாச்சும் பாஜக, பாஜகன்னு பேசி பாஜகவை வளர்க்குறாங்க தமிழ்நாட்டுல. அதிமுக கூட பாஜகன்னு பேசுறது இல்ல. இருக்கா இல்லைங்களா? அப்போ இதே திமுக தான் முதல் முதல் பாஜகவை 1999ல 4 பாராளுமன்ற உறுப்பினர், பாஜக சார்பா 4 பாராளுமன்ற உறுப்பினர்களை தேர்ந்தெடுத்து டெல்லிக்கு அனுப்புனது யாரு? பாஜக, திமுக தானே. எச் ராஜா, திமுக ஒரு தீய சக்தின்னு சொல்றாரு இல்லையா எச் ராஜா. அந்த இல்ல எச் ராஜாவை சட்டமன்ற உறுப்பினராக்கி அழகு பார்த்தது யார்?
எல்லாருமே அதை தான் சொல்லிக்கிட்டு இருக்காங்க.
திமுக தானே. அப்பெல்லாம் அவங்க பாசிசம் பாயாசம்லாம் இந்த திமுகவுக்கு தெரியாதா? இப்படி நம்ம விட்டோம்னு சொன்னா, இன்னைக்கு நம்ம ஏதோ ஒரு காரணத்துக்காக பாஜகவோட கூட்டணி வச்சோம்னு சொன்னா, நாளைக்கு தமிழ்நாட்டுல மிகப்பெரிய ஒரு பாசிச ஆபத்து வரும்னு திமுகவுக்கு தெரியாதா? நான் கேட்கிறேன். அப்போ உங்களுக்கு வந்தா ரத்தம், மத்தவனுக்கு வந்தா தக்காளி சட்னியா? நீங்க ஏதோ பத்திரமாட்டு தங்கமா இருந்து இந்த புது விவேகானந்தம் பேசுனீங்கன்னா, என்னை போன்ற ஆட்கள் நம்புவோம். நீங்க வந்து நேரத்துக்கு ஏற்ற மாதிரி மாறக்கூடிய நபர்கள் திமுக. எப்பெல்லாம் ஆளுங்கட்சி இருக்கோ அப்பெல்லாம் மக்கள் பிரச்சனைகள் எல்லாம் எடுத்து பேசுவாங்க. எப்பெல்லாம் ஆளுங்கட்சியா மாறுறாங்களோ மக்களுக்கு எதிராக செயல்படுவாங்க. நீங்க வந்து பாருங்க, கோ பேக் மோடின்னு சொன்னாங்க. சொன்னாங்களா இல்லையா? பலூன் விட்டாங்க. ஆனா அதே மோடி இவங்க இப்ப முதல்வரான ஆட்சிக்கு வந்தவுடனே கோ பேக் மோடின்னு யாரும் சொல்லாதீங்க. பிரதமர் வந்து அரசு முறை பயணமா தமிழ்நாட்டுக்கு வரும்போது ஒரு பிரதமரை அவமதிப்பது அக்கிரமம் அப்படின்றீங்க. அப்ப அதுக்கு முன்னாடி வந்து கருவாடு விற்க வந்தாரா, கஞ்சா விற்க வந்தாரா மோடி? நான் கேட்கிறேன்.